வேலையில்லா பட்டதாரி படத்தோட ஹிட் தான் அந்த படத்தோட இரண்டாம் பாகத்துக்கான கதையை நடிகர் Dhanush எழுத வச்சிருக்கு. Dhanush ஓட கதை மற்றும் வசனத்துல உருவாகி இருக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக், டீசர், ட்ரெய்லர் மற்றும் பாடல்கள்னு எல்லாமே ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை எகிற வச்சிருக்கு. படத்தோட இயக்குனர் Soundarya Rajinikanth இந்த படத்துக்காக நடிகை கஜோலை பாலிவுட் சினிமாவிலிருந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல Kajol நடிச்சிருக்கிறதால படத்துக்கான அதிர்வு ரசிகர்கள்ட்ட அதிகமாவே காணப்படுது. அது மட்டும் இல்லாம வேலையில்லா பட்டதாரி படத்துல நடிச்ச Amalapaul, சரண்யா பொன்வண்ணன், சமுத்திரகனி ஆகியோர் இந்த படத்திலையும் தொடர்ந்து இருக்காங்க. வேலையில்லா பட்டதாரி படத்தோட முதல் பாகத்துல ஒரு சின்ன ரோல்ல இயக்குனர் விக்னேஷ் சிவன் நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி விஐபி இரண்டாம் பாக படத்திலையும் ஒரு இயக்குனரை நடிக்க வச்சிருக்காரு நடிகர் Dhanush. இந்த இயக்குனர் Dhanush ஐ வச்சு மாரி படத்தை கொடுத்த பாலாஜி மோகன் தான். இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் விரைவில் மாரி இரண்டாம் பாகமும் ரெடியாக இருக்கு. இந்த படத்துல பாலாஜி மோகன் நடிச்சதை பத்தி அவரிடமே கேட்டோம். விஐபி இரண்டாம் பாக படத்துல ஒரு சின்ன ரோல்ல தான் நடிச்சிருக்கேன். கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கதாபாத்திரம் Dhanush கேட்டதால அந்த ரோல் பண்ணினேன். முதல் பாகத்துல விக்னேஷ் சிவன் நடிச்சதால இதுலயும் ஒரு இயக்குனர் நடிக்க வேண்டும்னெல்லாம் இதுல என்ன நடிக்க வைக்கல. எனக்கு அந்த கேரக்டர் பொருத்தமா இருந்ததாலதான் நடிச்சேன்னு இயக்குனர் பாலாஜி மோகன் தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.